ஊரு அதெல்லாம் தாண்டி பாரி முன்னாடி கூட சொல்லலாம், நான் இளையராஜாவோட ரசிகர். அதனால இளையராஜாவோட எல்லா படமும் நான் பார்க்கக்கூடிய தான். அப்புறம் அந்த படத்தை வந்து ஒரு ஒரு திரைப்படத்துடைய ரசிகராக தான் நான் பார்க்க ஆரம்பிச்சது. அது அந்த ரசிக பார்வையிலிருந்து தான் அதை நான் பேசுகிறேன். முதல்ல பாரிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்புறம் அதில் அவர் அந்த படத்தில் இருந்த எல்லா தொழில்நுட்ப கலைஞருக்கும் எல்லா கலைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். யாருமே ஒரு எதையுமே குறை சொல்ல முடியாத ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு முடிந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனோட இருக்கிற படம். அங்கே அவர் அவரோட துணை இயக்குநர்களும் அப்புறம் எடிட்டரும் வந்திருக்கிறதா, கேமராமேனா எடிட்டர் எடிட்டர் வந்திருக்கிறதா சொல்றாங்க. யார் நண்பர்? நீங்க தானா?
இல்ல, வாங்க வாங்க.
வாங்க வா நண்பா. இல்லை உட்காருங்க வாங்க.
இந்த படைப்பாளிகளுக்கு தான் சொல்லியிருக்கேன். அவருக்கு தலைவர் தான் அவரு. படைப்பாளிகளுக்கு தலைவர் தான். பார்த்தா.
பார்த்தா நண்பருக்கு பாராட்டுகளும். இந்த திரைப்படம் சொல்லக்கூடிய அந்த தெருக்கூத்து அப்படின்றது திருவண்ணாமலையில சுத்தி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல, அதை போல மாரியாத்தா கோயில்ல கண்டிப்பா ஒரு வருஷம் நடந்துரும். நான் சின்ன வயசுல இருந்து பார்த்ததே கிடையாது. ஆஹ் அப்ப நம்ம வேற ஒரு இடத்துல இருந்தோம். அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஆஹ் எனக்கு தெரிஞ்சு தவசியுடைய மு ஹரிகிருஷ்ணன் சொல்லக்கூடிய அவருடைய இடத்துல வந்து மேட்டூர்ல வந்து அது ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி அந்த மாதிரி பண்ணாரு. அது ரெண்டு முறை போறதா இருந்தது, என்னால போக முடியல. அதுக்கப்புறம் கலசப்பாக்கம் பக்கத்துல ஆஹ் திருவண்ணாமலேருந்து கலசப்பாக்கம் பாரிக்கு தெரியும் நினைக்கிறேன், இங்க இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அங்க வந்து ஒரு முறை நடந்துச்சு. இதுக்காகவே போய் நானும் என்னுடைய நண்பரும் போய் உட்காந்து விடிய விடிய உட்காந்து பார்த்துட்டு வந்தோம். உண்மையாக சொல்லணும்னா முதல் டைம் நான் ஒரு தெருக்கூத்தை பார்த்த அந்த ஆஹ் அந்த தருணத்தை வந்து இந்த படம் வந்து அந்த பக்கத்துல உட்காந்துருக்கிற மண், அதான் ஏன்னா கீழே உட்காந்து தான் எல்லாருமே பார்க்கணும். அங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த சேருகெல்லாம் போட மாட்டாங்க. அப்படியே போட்டிருந்தாலும் அவருமே கீழே உட்காந்து தான் பார்ப்பாங்க. ஒரு பெரிய ஜமக்காலம் விரிச்சிருப்பாங்க, அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி விரிச்சிருப்பாங்க. அது விடிய விடிய நடக்கும். காலைல நாலு மணிக்கு எந்திரிக்கும் போது நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விடியலோட அந்த சத்தத்தோட வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அது ஆஹ் அந்த அந்த ஒரு நாள் அந்த அந்த பார்த்த ஒரு நாள் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய மன விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது அதை சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த திரைப்படம் பார்க்கும்போது எனக்கு அந்த படம் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு அந்த ஃபீல் வந்தது. மக்கள் தொலைக்காட்சியில இதை அடிக்கடி காமிச்சாங்க. நான் இது என் நினைவுலேருந்தே பேசுறேன். நான் மக்கள் தொலைக்காட்சியில இது வந்து பண்ணாங்க. அப்புறம் இந்த இந்த கதையோட பின்புலமாக இந்த கூத்து கலை எடுக்கப்பட்டனால இந்த இந்த ஆர்ட் பத்தி கொஞ்சம் பேசலாம் தான் தோணுது எனக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அதை பத்தி பேசிக்கிறேன். ஆர்ட் வந்து ஒரு விதத்துல எப்படி நமக்கு வந்து ஒரு ஈர்ப்பை, அடிப்படை ஆன ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி அதுக்கு பின்னாடி அது மேல கவனத்தை செலுத்தி அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் அடைஞ்சு அதுக்கப் இதெல்லாம் ஸ்டேஜ் தான். நீங்க எனக்கு ஆர்ட் ரொம்ப பிடிக்கும், தெருக்கூத்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்றது ஒரு வகை. அதுல போய் உட்காந்து அதுலயே உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாவது வகை. அதுவாவே மாறுறது. இந்த படத்துல மிக சரியாக இளவரசன் கேரக்டர் மிக சரியாக பண்ணியிருப்பாங்க. அவரு வேடிக்கை பார்க்க தான் போவாரு. அவர் ஒரு தான் தோண்டித்தனமா வெளியில சுத்திட்டு இருக்கிற சமயத்துல கூட்டிட்டு போய் உட்கார வைப்பாங்க. அப்படி அப்படி பாப்பாரு. அப்படி முதல் டைம் இப்படி சாணம் இப்படி பாப்பாரு, என்னடா இது அப்படின்ற மாதிரி பாப்பாரு. இதுதான் உண்மையிலுமே ஒரு கலை வந்து நமக்குள்ள வர்றதுக்கான ஒரு வியப்பு, ஒரு ஆர்வம். அதுக்கடுத்த ஸ்டேஜ் தான் நமக்குள்ள வர்றது. இந்த கலை உள்ள வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யுது, என்னவா மாத்துது, என்ன மாதிரியான பித்து நிலை ஏற்படுத்துது, என்ன மாதிரியான ஒரு ப என்ன சொல்றது, அது கடந்து என்னது தான் அப்படி உள்ள வாங்கிக்கிட்ட ஒரு விஷயத்த அவனால வெளிப்படுத்த வெளிப்படுத்தாம இருக்கவே முடியாது. அவனுக்கு இந்த நீச்சல் தெரிஞ்சவனை கொண்டு போய் கிணத்துல போட்டா சாகவே மாட்டான்னு சொல்லுவாங்க. அவனுக்கு எப்படிதான் நீச்சல் அடிச்சிருவான். அல்லது தற்கொலை பண்ணிக்கணும்னு கல்லை கட்டி குச்சாங்க கூட அவனுக்கு அவனை மீறி ஒரு நீச்சல் வந்துடும். அந்த மாதிரிதான் இந்த கலை வந்து உள்ள போற இடம். அது உள்ள வந்ததுக்கு அப்புறம் நீங்க அதை ஓவியரா எடுத்துக்கலாம், ஓவியமா எடுத்துக்கலாம், கதை எழுதுறதா எடுத்துக்கலாம், டைரக்ஷனா எடுத்துக்கலாம், இந்த இந்த மாதிரி தெருக்கூத்து கலைங்கள்லாம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு ஒரு வகையை மட்டும் நான் தனியா பிரிக்க விரும்பல. இந்த ஆர்ட்ன்றது உள்ள ஃபார்ம் ஆகி உள்ள விழுந்த உடனேயே உங்களை பெரிய ஒரு பித்து நிலை கொண்டு போயிருது. நிறைய பேர் வந்து நம்ம கேள்விப்பட்ட பல பேர் வந்து கடைசியில அஹ் குடிச்சு இறந்து போனாங்க. இதுலயே அந்த இளவரசன் கேரக்டருக்கு வந்து ஒரு வேகத்துல அவர் பேசுறாரே தவிர்த்து, வேகத்துல நீ வச்சுக்கடா அப்படின்ற மாதிரி போறாரே தவிர்த்து அவருக்கு அந்த கலையை விட்டு பிரிக்கவே முடியலன்றதான் அந்த படம் காட்டக்கூடிய விஷயம். நான் இளவரசன் கேரக்டர் தான் இந்த படத்துல மிக முக்கியமான மிக சரியான கேரக்டரா நான் பாக்குறேன். மற்ற எல்லாமே சிறப்பா இருக்கு. நான் இந்த இளவரசன் கேரக்டர் தான் பிடிச்சி தூக்குறேன். ஏன்னா அந்த இளவரசன் அவர் சொல்லிட்டு வந்துடுறாரு. அப்புறம் அவங்க பையன் வந்து ரொம்ப கோபமா கல்யாணம் வந்து இனிமே கூத்தும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாதுடா, போய் வேலையை பாருங்க நான் சொல்லிட்டு போடும்போது அந்த வே வேகமா அடிக்கும் போது இவர் அதை பார்ப்பாரு. தான் பையனுக்கு இப்படி ஒரு விஷயம் வந்திருக்குன்றது அவர் முழுமையா தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கு ஏற்படக்கூடிய விஷயம் இருக்குல்ல, நமக்கு இந்த நம்ம பையனுக்கு பண்ணி கொடுக்க முடியலையே, நான் அவருக்கு இப்ப அவர் கையில ஜமா இருக்கட்டுமே, அவர் கையில ஜமா இருந்ததாவே இருந்துட்டா கூட அந்த பையனை அந்த அளவுக்கு பார்த்திருப்பாரா, கவனிச்சிருப்பாரா, அவனுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரான்றது ஒரு கேள்விக்குறிதான். ஆனா இந்த ஜமா நம்ம கையை விட்டு போயிடுச்சுன்ற இடத்துலதான் அவர் குடிக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் அதுலயே போய் விழற இடம். அதுக்கப்புறம் தாண்டவம்ன்ற நம்ம திரைப்படத்துக்கு பொது திரை பொது புத்தியிலிருந்து சொல்லக்கூடியது வில்லன்ற ஒரு கேரக்டர். அவர் நிஜமாவே வில்லன் கிடையாது. அவர்கிட்ட ஒரு சின்ன செல்ஃபிஷ் இருக்கு. இது எல்லா துறையிலையும் எல்லா இடத்துலையும் எப்பவுமே இருக்கிறது தான்.
இது கூத்து கலைஞர்களுக்கு மட்டும் இல்லை, மனிதரா இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இருக்கிறது தான். இப்போ அவர் அந்த ஜமா கையில வாங்கிட்டாரு தவிர்த்து அவருக்குள்ள ஒரு ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கை தனம் இருக்கும். இந்த பையன் அவரோட பையன், இவன் என்னைக்கா இருந்தாலும் வெளியில வந்துருவான்டா அப்படின்ற எண்ணம் அவருக்கு இருக்குது. அதனாலதான் அவர் கொஞ்சம் இதாகிற இடமும், ரெண்டாவது அந்த ஜமா கட்டி காப்புற காக்கிற இடம் இருக்குல்ல. ஏன்னா ஜமாவை நடத்துறது வந்து இந்த இந்த படத்துல சில உரையாடல் மூலமா நமக்கு கடத்துறாரு. நீ நடத்தி பாரு, அங்கங்க போய் நின்னு பாரு, அப்பதான் தெரியும் அப்படின்னு. அப்புறம் இவர் போய் இந்த கல்யாணம் போய் ஒவ்வொரு இடத்துக்கா போய் மெது மெதுவா சொல்லிப்பாரு, நீ தானே பண்ற கல்யாணம், நீ பண்ணா நான் வரேன்னு. ஆனா அதுவே இவர் தனியா ஜமா ஆரம்பிக்கும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனை. இது எல்லாமே நீங்க இந்த படத்தை தெருக்கூத்து, ஆஹ் அவன் வந்து சிவாஜி படம் மாதிரி, ரஜினிகாந்த் நடிச்ச சிவாஜி படம் மாதிரி தோத்துட்டான், மறுபடியும் ஜெயிச்சிட்டான், பழி வாங்கிட்டான் அப்படின்றது பாக்குறது ஒரு பார்வை. நான் அந்த பார்வையை தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அது கடந்து இது நம்மளுக்கு கடத்துற இடம் வந்து இந்த படத்தை ரெண்டு முறை மூணு முறை கூட பாருங்க. நீங்க பார்த்தவங்க எல்லாருமே பாருங்க, பார்க்காதவங்க கண்டிப்பா பாத்துருங்க. இந்த படத்தை ரெண்டாவது முறை மூணாவது முறை பார்க்கும்போது உங்களுக்குள்ள சில லேயர்ஸ் உருவாகிட்டே இருக்கும். அது வந்து இது இது பின்னணி இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை, சாதிய பிரச்சனை, இது எல்லாமே நுணுக்கமா தான் அதுல காமிச்சிருக்காரு. வெளியே எதுவுமே ஓப்பனாலாம் பண்ணல. அதை போக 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 தான் உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் அவன் முறைவை கேட்கும் போது நீ தானே கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ற இடத்துல அவர் கூடவே இருக்கிற ஒருத்தர் கூட சொல்லுவார், ஆஹ் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனா அவருக்குன்னு வரும்போது நான் அடுத்து நான் வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீ வந்துட்டியே அப்படின்னு. இது எல்லா துறையில இருக்குது. நீங்க இந்த கூத்துக்கு மட்டும் இல்லை, கணினி துறையில இருந்து எல்லா இடத்துலயுமே ஒரு மேனேஜ்மெண்ட், அந்த மேனேஜ்மெண்ட் ஹெட்டுக்கு போற இடம் ஒரு பெரிய ஒரு ஜிஎம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப ஜெனரல் மேனேஜர்னு வச்சுக்கோங்களேன். ஜெனரல் மேனேஜர் ஆயிட்டாங்க இல்லையா, அவங்க மேல ஒரு வெறுப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஒருத்தவங்க கூடவே இருக்கிறவனே இது பண்ணுவான். அதுக்கப்புறம் அவங்கள தட்டி விட்டு இவன் வந்து இருக்கும்போது இவன் மத்தவன் மேல சந்தேகப்பட்டு இருப்பான். இது சகட்டுமேனி இருக்கும், மனித மனித குலத்துல எல்லாத்துலயுமே இருக்கும். அதை மிக சரியாக ஒரு கூத்துக்குள்ள கொண்டு போய் அது கலை சார்ந்து அந்த மண் சார்ந்து, முக்கியமா நான் திருவண்ணாமலைய அந்த இடத்துல சுத்தி வளைஞ்சவங்க இப்படி ஒரு தமிழ் திரைப்படத்துல இப்படி திருவண்ணாமலையை காமிச்சதே கிடையாது. அவ்வளவு அழகா அந்த மலையை வந்து ஒரு கேரக்டராகவே கொண்டு வந்திருப்பாரு. நீங்க அந்த மலையை காமிக்கும் போதெல்லாம் அவர் வேற ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்காரு. இது பாரி இருக்கிறதுக்காக சொல்லல, பாரி இல்லாத போது நான் என்னோட நண்பர் இளங்கோட்டையும் நான் இந்த படத்தை பத்தி பேசியிருக்கேன். இந்த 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 குறியீடு இந்த படிமம்ன்ற மாதிரி கடந்தும் அந்த மலை மிக முக்கியமா இது எல்லாமே கவனிச்சுக்கிட்டே இருக்கும். மிக முக்கியமான இடத்துல, சோகமா இருக்கிற இடத்துல, இவன் ஆராற்றி அலற இடத்துல எல்லாத்துலயும் அந்த மலை சும்மா வெறும் சாட்சியாவே இருக்கும். எல்லாமே நடத்துங்கன்ற மாதிரி சாட்சியா இருக்கும். இது முக்கியமா குறிப்பு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய நான் ஏதோ பண்ணியிருந்தேன். அப்புறம் இன்னும் ஒரு அந்த போய் தாண்டவத்தை போய் பார்க்குற இடம், அந்த ஒரு காட்சியிலேயே இந்த படத்துடைய மொத்த என்ன சொல்லணும், என்ன எனக்கு திரைமொழியில என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல, ஒரு அந்த ரீல்குள்ள அடக்கக்கூடிய அந்த படத்தை பற்றியான மிக முக்கியமான செய்தி சொல்லியிருப்பார். ஏன்னா இவர் போய் உட்கார்ந்து அந்த குரு முன்னாடி உட்கார்ந்து, மாஸ்டர் சொல்றாங்க இல்லையா, அந்த குரு முன்னாடி உட்கார்ந்து என்ன சார் என்ன என்ன உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க அப்படின்னா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா அப்படின்ட்டு அந்த சீன் ஆரம்பிச்சு அந்த பெண் வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பெண் இவங்க மேல ஈர்ப்பா இருக்காங்க அப்படின்ற வரைக்கும் ஒரே சீனுக்குள்ள எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருப்பார். இவரை அவர் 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 எந்த அளவுக்கு மதிக்கிறாரு, எந்த அளவுக்கு அடிபணிஞ்சு நிக்கிறாரு, அவர் அந்த கலைக்காக எவ்வளவு தூரம் இது பண்ணி நிக்கிறான்ற சீனையும் அதுல காமிச்சிருப்பாரு. அவருடைய ஆளுமைத்தனம், இந்த தாண்டவத்துடைய ஆளுமைத்தனம் ஒண்ணு இருக்குல்ல, அவர் அவங்க மிஸ்ஸஸ் அவர் தள்ளி விடுற இடம், ஏ சும்மா போடி அப்படின்ற இடம், போய் தண்ணி எடுத்துட்டு வா, தண்ணி கேட்கறான்ல அப்படின்ற இடம், இது எல்லாத்தையுமே கிள மிக கிளியராக அந்த காட்சி அந்த காட்சி மொழியில நமக்கு கடத்திருப்பாரு. கரெக்டா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த காட்சி மொழியை மிக சரியாக ரசிகருக்கு கடத்திருப்பாரு நினைக்கிறேன். அந்த ஒரு சீனே வந்து மிக சரியாக அமைஞ்சிருந்தது. அதே போல இவரு நான் அந்த மாதிரிலாம் பெண் வேஷம் கட்ட மாட்டேன், கட்டின நான் கட்டினா வந்து இந்த மாதிரி அர்ஜுன் வேஷம் இந்த மாதிரி விஷயத்துல தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்ற இடத்துக்கு முன் அதை கேட்கறதுக்கு முன்னாடி அங்க ஒரு சம்பவம் நடக்கும். எப்பவுமே ஏதாவது ஒருத்தர் வந்து நம்ம நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு டென்ஷன் படுத்திட்டு போயிருவாங்க. நான் இப்ப என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில சொல்றேனே, நான் குறிப்பா ஒரு முக்கியமான ஒரு ஒரு பேப்பர் எடுத்துட்டு போவேன். இந்த பேப்பர் எப்படியாவது அப்ரூவல் வாங்கிடணும், அதை வந்து இதை வச்சுட்டு இது செஞ்சிடணும் அப்படின்னு போவேன். அதுக்கு முன்னாடி அவங்க ஏதாவது வேற ஒருத்தன் வந்து டென்ஷன் படுத்திட்டு போயிருவான். அந்த டென்ஷன் நம்ம கிட்ட காமிச்சு தூக்கி அடிச்சிருவாங்க. இது நடக்கும். இது வந்து நம்ம நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்டா நல்ல மூட்ல தான்டா இருந்தாரு, இவன் ஏன்டா போனான்ற மாதிரி இருக்கும். அவன் இன்னும் முன்னாடி இருக்கிறவன் போய் போய் நின்றுவான். நின்று நான் வெளியில ஜமா கட்டிட்டேன் அப்படின்னு போது, நீனு பெரியவனான்னும் போது அந்த கோபத்துலதான். சரியா நீங்க ஏதோ கை காமிச்சிங்கன்னு நினைக்கிறேன். ஓ, இவருக்கா, நண்பருக்கா? சரி சரி, நான் வேற தப்பா ஏதோ சொல்றேன்னு நினைச்சேன். ஏன்னா காட்சி பிடிச்சிக்கிட்டே வரேனா. சரி, நன்றி நன்றி. அப்போ வந்து இவன் போய் கேட்கும் போது அந்த கோபத்தை தான் இவர் காமிப்பாரு. முன்னாடி இவன் மேல கொஞ்சம் இது இருக்குது, அப்ப இதையும் சேர்த்துப்பாரு. சேர்த்துட்டு நீ ஓ நீ இந்த மாதிரி ஆயிட்டியா, சரி கிளம்பு. அர்ஜுனன் நான் உண்மையா சொல்றேன், சேத்தன் சான்ஸே இல்லை, எக்ஸலண்டான ஆக்டர்ன்றது மறுபடியும் நிரூபிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த கதாபாத்திரத்தை மிக சரியாக பண்ணியிருந்தாரு. இப்போ வந்து அவருக்கு என்ன சொல்றது, தலவாழையெல்லாம் போட்டு கரிசோறு வச்ச மாதிரி அடிச்சு இந்த கேரக்டர் தூக்குறான்டான்ற மாதிரி அடிச்சு தூக்கியிருக்காரு. உண்மையா அவருக்கு, அந்த இளவரசனுக்கு. அப்புறம் இன்னொரு இன்னொரு ஒரே ஒரு ஷாட் மட்டும் சொல்லிடுறேன், எனக்கு பிடிச்ச பிடிச்ச ஷாட். அதாவது அந்த அவங்க வந்து ஆம்பளானா என்னன்னு தெரியுமாடான்ற இடத்துல காட்சி போயிட்டே இருக்கிறோம். நமக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆகும். அதுக்கடுத்து ராஜா ஒரு பாட்டு கண்டிப்பா அங்க வைக்க போறான்னு தெரியும். அந்த பாட்டு முன்னாடி நம்ம கேட்டதுனால அந்த பாட்டு இங்கே தான் வரப்போகுதுன்னு தெரியும். அதெல்லாம் ஓகே. அந்த இடத்துல ஒரு ஷாட் வைப்பாரு. அந்த அந்த பையனுக்கு ஒரு ஷாட் வைப்பாரு. இந்த இந்த டயலாக் பேசி முடிச்ச உடனே இந்த கல்யாணம் வந்து கொஞ்சம் அப்படி நெகிழ்ந்து போற இடத்துல, இதுக்கு மேல இவளை மறுத்து எப்படி பேசுறது, இவளை நான் எப்படி தட்டி விடுறது, இப்படிப்பட்ட பெண்ணை நான் எப்படி இழக்கிறது, எவ்வளவுதான் இருந்தாலும் இவளை எப்படி இழந்து போறது அப்படின்ற இடத்துல அவங்க ரெண்டு பேருக்கும் பொதுவாக வச்சிருக்கலாம், வெளியில வச்சிருக்கலாம், ஒரு மலையை காமிச்சிருக்கலாம், அழகான மலரை காமிச்சிருக்கலாம். அதெல்லாம் இல்லாம அந்த பையன், அந்த சின்ன பையன் அப்படி நிமிர்ந்து பார்ப்பான் ரெண்டு பேர்த்தையும். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன். ஏன்னா இந்த இதுதான்டா ஆம்பளைன்ற இடத்துல ஒரு ஒன்பது வயசு பையன், ஒன்பதுல இருந்து பதினஞ்சு மூணு வயசுக்குள்ள இருக்கிற பையனுக்கு விழுற இடம் இருக்கு பாத்தீங்களா, அவன் நிச்சயமா அடுத்த தலைமுறைக்கு கொடுக்குற நம்பிக்கை தான் நமக்கு. இது மத்த எந்த ஆளுமைத்தனமும் நான் ஆம்பளடான்ற திமிருலாம் கிடையாது. இதுல இந்த ஒரு வண்டி ஒரு வீல்ல வண்டியை சுத்துறவன், அப்புறம் ஒரு உருன்னு கத்துறவன், இப்படி இப்படி சின்ன வயசு பசங்களுக்கு நமக்கு ஒரு ஒரு ஆம்பளைன்னா ஒரு இடம் இருக்கும்ல, அதை மொத்தமா உடைச்சிட்டு அந்த அந்த குழந்தைக்கு வைக்கிற, அந்த சிறுவனுக்கு வைக்கிற ஷாட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த சீனு. அப்புறம் இது விவாதிக்கக்கூடிய அந்த, ஆனா கமலபாஜா விஜயன் பேசும்போது கொஞ்சம் சோக வயலின் வாசிக்கிற மாதிரி எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா இது நான் கூட்டம் நடத்தினா எந்த கூட்டமும் இன்னும் வைக்கல, சோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்லாம் சொல்லும் போது, ஐயோ அவருக்கு பிறந்த நாள் விஜயன் சார், அவருக்கு விடுங்களேன், பரவாயில்ல, நம்ம பதினாலு வருஷமா கடந்து வந்துட்டோம், பரவாயில்ல பாத்துக்கலாம், அதெல்லாம் கடந்து கடந்து தானே இப்படி ஒரு ஜமான்ற ஒரு படத்தை நம்ம தூக்கி பிடிக்க முடியுது. அந்த நம்ம நண்பர்கள் கூட இருக்கிறோம், நமக்குள்ளே நம்ம சோகத்தை பகிர்ந்துக்கலான்ற மாதிரி. ஆனா ஏன்னா அவருடைய இயல்பு அது. ஏன்னா அவர் நடந்ததை சொல்லணுன்றக்காக தான் சொல்றாரு. இது வந்து இங்க இங்க பர்பஸா வைக்கணும்னு கிடையாது. ஆனா அதாங்க, ஆமா கண்டிப்பா நான் அப்படிதான் எடுத்துக்கிறேன்.
அவருடைய ஆதங்கத்தை
அது இருந்தாலும் பாரிக்கு வேற பிறந்த நாள் ஆகி போச்சு என்னது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆஹ் அந்த அந்த இதுல வந்து ஒண்ணு சொன்னாரு, இது வந்து கதை கதையை வந்து விவாதிக்க வேணும் அப்படின்னு. ஆஹ் அநேகமா நான் எழுதுன எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ரெண்டு அந்த உடல்நிலை சரியில்லாம போகும்போது அர்ஜுனன் பாக்குறது, அப்புறம் அர்ஜுனன் வேஷம் கேட்பது, அப்புறம் என்னுடைய ஆஹ் போதமையோட சேர்த்து குறை என்னன்னா, ஆஹ் பின்னாடி பின்பகுதி இந்த செகண்ட் ஹாஃப்னு சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் சுமாரா இருக்குது, இப்போ கோட்டு கூட செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம ஏதோ இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு மக்களுடைய மைண்ட்ல வந்துருச்சு. அந்த செகண்ட் ஹாஃப்ல கதை சொல்லல் அந்த அந்த பிளாஷ்பேக்கை சொல்றாரு, அவங்க அப்பா யாரு, எப்படி கத்தான் கை விட்டு போச்சு அப்படின்ற இடம்லாம். அந்த இடத்துல மறுபடியும் நம்ம பார்த்த காட்சியே நமக்கே போட்டு காமிக்கிறாரு. நம்ம பார்க்காத மாதிரி நினைச்சுக்கிட்டு அந்த கதையை சொல்ற இடத்துல கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய எண்ணம். ஆஹ் காலில் விழுறதோட படம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிற இடத்துல அதுக்கடுத்து ஒரு கண்டினியூ கண்டினியூட்டி பிடிச்சி உண்மையா சொல்றேன், நான் தேட்டர்ல பார்க்கும்போது அந்த ஃபீல் பண்ணல. அந்த ராஜ்பாட்டை அந்த வேஷம் போட்டு உட்கார்ற இடத்துல ஆஹ் ரசிகருக்காகலாம் சொல்லலை, நீங்க அமேசான்ல பார்க்கும்போது முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஹெட்ஃபோனு நல்ல ஸ்பீக்கர்ல பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு அழுகதான் வரும். அவனுடைய வெற்றி அப்படி ஏறி உட்கார்ந்து கடைசியா ஜம்மம் அப்படி உட்கார்ற இடத்துல நமக்கு ஒரு கண்ணீர் சிந்தக்கூடிய அழுகை சிந் அழுகை இல்லை. ஏன்னா ஒரு வெற்றிக்கு பின்னாடி எவ்வளவு வலி இருக்கு, எவ்வளவு வேதனை இருக்கு, எவ்வளவு சோகங்கள் எல்லாத்தையும் கடந்து வந்து அந்த இடத்துல அவன் உட்கார்ந்துருக்கிறான்றத இசை மூலமா நீங்க படம் தேட்டர்ல பார்க்கும்போது எனக்கு அந்த ஃபீல் வரவே இல்லை, திருப்பி திருப்பி சொல்றேன். இதுல பார்க்கும்போது கூடவே ஒரு ஃப்ளூட், அது எப்பவுமே ராஜாக்கு இருக்கக்கூடிய ஒரு மென் சோகம் அப்படியே கொண்டு போற இடம் வந்து எனக்கு ரொம்பவே இதா இருந்தது. கண்டிப்பா அவசியம் அமேசான்ல பார்க்காதவங்க கண்டிப்பா பார்த்துருங்க.
அந்த வேதனைகள்லாம் கடந்து பாரி இன்னமும், ஏன்னா முதல் படம் அவ்வளவு மக்களுக்கு போய் கண்டிப்பா இது ரீச் ஆகும் பாரி, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஓடிடில போன படங்கள்லாம் நமக்கு இருக்கு. அண்ணன் கேபிசங்கர் அண்ணன் வச்சுக்கிட்டே சொல்றாங்க, எவ்வளோ படங்கள் நமக்கு மக்களை போய் ரீச் ஆகிற இடம். அடுத்த படம் நீங்க உங்களை அடுத்த படத்தை மக்கள் எல்லாருமே உங்களை நோக்கி பார்வை பார்க்காங்க. அந்த இந்த வெற்றி தோல்வின்ற வார்த்தையான கலோக்கியல் வார்த்தை வேண்டாம். ஆனா இந்த இந்த அப்படி உட்காந்தீங்கல்ல, அந்த இடத்த தக்க வைத்து இன்னும் கடுமையா உழைக்கணும். இதை விட அதிகமான உழைப்பு இருக்கணும். அதை கண்டிப்பா நீங்க செய்வீங்க. உங்களோட நல்ல காலமும் சூழலும் அமையட்டும். வாழ்த்துக்கள்.